வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ல விரும்புவது என்ன அப்படிங்கிறதுல இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்களுடைய உள் மனதை கேட்டு உங்களுக்கான வாசிப்பை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். குரூப் ஒன் யாரோட பேரு ராசில நம்ம இங்க சொல்லி பார்க்கல, பொதுவான வாசிப்பு குரூப் ஒன். இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ல விரும்புவது என்ன? குரூப் ஒன்றை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க, ஆகையால குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்ல விரும்புவது என்ன? ஆ என்ன வர இருக்கிறது, என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க பிரபஞ்சம் குரூப் ஒன்றுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்ல விரும்புவது என்ன? They wish or they love to tell you. ஆ உங்களுக்கு அதை சொல்ல விரும்புறாங்க. They like to tell you something. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்று செய்தி வந்திருக்கிறாங்க குரூப் ஒன். முதல் செய்தி உங்களுக்கு என்ன? முதல் செய்தி வாவ், சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. இரண்டாவது செய்தி டெம்பரன்ஸ் வந்திருக்கிறாங்க. மூன்றாவது செய்தி தி ஸ்ட்ரென்த். ரொம்ப ஆரோக்கியமான செய்தியை கொடுத்திருக்கிறாங்க பிரபஞ்சம் குரூப் ஒன். முதல் செய்தியே வெற்றி செய்தி. எல்லாமே மெதுவா போகுதுன்னு சங்கடப்படாத அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே ரொம்ப ஸ்லோவா போகுது, பொறுமையா போருமா, அப்ப நான் வெற்றி அடைவேனோ, நினைத்த காரியங்கள் நிறைவேறுமோங்கிற கேள்விகள் இருந்ததுன்னா பிரபஞ்சமே முதல் செய்தி மூலமாக என்ன சொல்றாங்கன்னா, வெற்றிகள் நிச்சயம். மெதுவா போனாலும் நீ ஜெயிப்ப, மெதுவா போனாலும் உனக்கு அடைய வேண்டியது எதுவோ அதை நீ அடைந்தே தீருவ, கிடைக்க வேண்டியது எதுவோ அது கிடைத்தே தீரும். ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல உங்களுக்கு டெம்பரன்ஸ் வந்திருக்குது. அதேதான் உங்களுடைய பொறுமைக்கு இப்பொழுது நல்ல பதிலடிகள், நல்ல பரிசுகள் இதெல்லாமே கிடைக்க இருக்கு. ஏன் நான் பதிலடிகள்னு சொன்னேன்னா ஸ்ட்ரென்த். அப்போ உங்களோட போட்டி போட்டவர்களுக்கு நீங்க பதிலடி கொடுக்க போறீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. ரெண்டு காம்பினேஷன் வாசிப்பை வைத்து பார்க்கும் பொழுது குறிப்பிட்டவர்கள் உங்களோட போட்டி போட்டவங்க மறைமுகமாக போட்டி போட்டிருப்பாங்க, அல்லது நேரடியாகவே போட்டி போட்டவர்களுக்கு நீங்க அவங்களுக்கு பதிலடிகள் கொடுக்க போறீங்க. உங்களுடைய புற உங்களுடைய பொறுமை வந்து தோத்து போகல, நீ ஜெயிக்க போற அப்படிங்கறத தான் சொல்றாங்க. இருந்தாலும் மொத்தத்திலையும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பொறுமை தேவைப்படுது. கொஞ்சம் பாவம் பாரு, கொஞ்சம் பரிதாபங்கள் பாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் ஆனா அதே சமயத்துல எல்லாத்துக்கும் பாவம் பார்த்து சில விஷயங்களை கொடுத்துடுறாங்க. நான் நான் சில பேரை பார்த்திருக்கேன், ஐயோ பாவம்னு சொல்லி கொடுத்துட்டு கடைசியில இவங்க தான் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆஹ் இப்போ ஒரு உதாரணம், நீங்க பாவம் பார்த்து அவங்களுக்கு செய்றீங்க, ஆனா அவங்க நல்லா இருப்பாங்க, ஆனா நீங்க படாத பாடுபட்டு கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பாவம் பார்க்க சொல்லல. பாவம்ங்கிறது ஐயோ பரவாயில்ல, சாப்பிட்ற சாப்பாடுல இருந்தா உனக்கு கொஞ்சம் ஒரு புடி சோறு அந்த மாதிரி கொடுத்து நீங்க உதவலாம் அப்படிங்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் பாவம் பார்க்கலாம். விட்டு கொடுத்து போகிறது, பொறுமையாக இருக்கிறதும் நல்லது அப்படிங்கறத தான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். இருந்தாலும் பொறுமையாக இருந்துகிட்டு வரீங்க இல்லையா? பொறுமையாக உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டுட்டு போகும் பொழுது வெற்றிகள் கண்டிப்பாக நிச்சயம் அப்படிங்கிறது தான் முதல் செய்தி. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல டிவைனா, அந்த டிவைனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உள்ளது குரூப் ஒன். வேறு என்ன செய்திகள் உங்களுக்கு சொல்ல விரும்புறாங்க பிரபஞ்சம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரபஞ்சம் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இவர்களுக்கு சொல்ல விரு அதேதான் அவர்கள் சொல்ல விரும்பும் செய்தி என்ன, பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்ல விருப்பப்படுறாங்க. அதேதான் நைன் ஆஃப் வான்ஸ். அதான் கிட்டத்தட்ட வந்து படாத பாடுபட்டிருப்பீங்க. ரொம்ப பொறுமையாக நான் முன்னேறி போய்கிட்டு இருக்கேன். எனக்கே தெரியாம மறைமுகமாகவோ நேரடியாக என்னோட மோதணும்னு நினைச்சவங்க, என்னோட போட்டி போடணும்னு நினைச்சவங்களெல்லாம் நான் வந்து விடலை. நான் கொஞ்சம் கீழே விழுந்தேன் தான், எழுந்து நின்னேன், அடியும் கொஞ்சம் வாங்கினேன், என்னை வந்து அடியும் வாங்க வச்சாங்க. But I never give up அப்படிங்கிறது தான். நெவர் கிவ் அப். என்னோட டிட்டர்மினேஷனை நான் வந்து அப்படியே வச்சுட்டு, டிட்டர்மினேஷனுங்கிறது விடாமுயற்சி, அதுதாங்க வெற்றி நிச்சயம். உங்களுடைய பொறுமை எதுவுமே வீண் போகலை. அதுதான் இங்க பிரபஞ்சமே சொல்லுறாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு டயபெட்டிஸ், பிளட் ப்ரெஷர் இது ரெண்டும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு அப்படின்னா தயவு செய்து ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி சொல்றாங்க. Diabetes and high blood pressure இருக்கு அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கால்வலி முட்டி வலி இருப்பவர்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உடற்பயிற்சி செய்யுங்க, ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்க. குரூப் ஒன். கடைசியாக பிரபஞ்சம் சொல்ல விரும்பும் அந்த அறிவுரை என்ன அப்படிங்கிறதுல ஷேடோல இருந்து நம்ம எடுத்திருக்கிறோம் செய்தி. குரூப் ஒன், கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம். சூரியனே உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. நான் நிறைய வாசிப்புல சொல்லியிருக்கேன், சூரியன் ஒருத்தவங்க வந்துட்டாங்கனாலே செய்யற முயற்சிகள் எதுவும் தோல்வி அடையாது. ஆஹ் உங்களை தோக்கடிக்கணும்னு நினைச்சவங்க, உங்களோட போட்டி போடணும்னு நினைச்சவங்க அனைவரிடமும் நீங்க வெற்றி அடைய போறீங்க. குறிப்பிட்டவர்களுக்கு வேலை இடத்துல பதவி கிடைக்க இருக்கு, அங்கீகாரங்கள் அல்லது பாராட்டுகள் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் ஆரோக்கியமா பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுல இருந்து குணமடைந்து வருவீர்கள் அப்படிங்கறது தான் சூரியனின் செய்தி. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. கடைசியாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிற செய்தியில இவங்க வராங்க, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன் இவங்க வந்திருக்கிறது Robin. New growth and potential is on the horizon, reach out and embrace it. அதேதான், புதிய வளர்ச்சிகள், உங்களால முடியாததுன்னு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது அனைத்தும் கை கெட்டின தூரம் தான் இருக்கு. இது நீ அடைய வேண்டியது உன்னை வந்து அடை. அதை தான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லையா, அந்த சிக்ஸ் ஆஃப் வான்ஸை வைத்து நீ அடைய வேண்டியது நீ கண்டிப்பா அடைவ, அதுவும் உன்னை நோக்கி தான் வருது. அதே தான். ஸோ இதை அணைக்க போற, அணைக்க தயாராக இரு அப்படிங்கிறத தான் பிரபஞ்சம் உங்களுக்கு இங்க கொடுத்திருக்கிறாங்க குரூப் ஒன். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Group இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களிட சொல்ல விரும்பும் செய்தி என்ன? பிரபஞ்சம் உங்களிட உங்களிடம் வந்து சொல்ல விரும்பும் அந்த செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். யாரோட பேரெல்லாம் நம்ம இங்க குறிப்பிட்டு சொல்லல. இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் டூ. இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. சரி, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களிட சொல்ல விரும்பும் அந்த செய்தி என்ன? குரூப் இரண்டை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க. தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு குரூப் டூ பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ல விரும்பும் அந்த செய்தி என்ன? உங்களிடம் சொல்ல விரும்பும் அந்த செய்தி என்ன? மூன்று செய்திகள் இங்க வராங்க. முதல் செய்தி உங்களுக்கு மன்னிக்கணும், செவன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. இங்க நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. அந்த மூன்றாவது செய்தி கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. இரண்டு வான்ஸ் வந்திருக்கு. நீங்க ஏதோ சில விஷயங்களை விடாமுயற்சியோட இருக்கிறீங்க, விடாமுயற்சியோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, எனக்கு தெரியும் என்னுடைய நேரம் வந்து இப்போ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, சவாலா தான் இருக்கு. அரு அதனால நான் வந்து மனம் தளர்ந்து போக மாட்டேன், மனசை விட்டுறக்கூடாதுங்கிறது தான் பிரபஞ்சம் இங்க சொல்றாங்க. அதோடு குரூப் டூ, நீங்கள் எடுத்த காரியத்தை முன் வைத்து செல்லுங்கள். அதுல சுதந்திரத்தை பார்ப்பீங்க. அதுல வந்து எப்படி சொல்றது, ஏதோ ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு கிளாரிட்டி, ஆ அந்த கிளாரிட்டி உங்களுடைய மனசுல அது பிறக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. கிங் ஆஃப் கப்ஸை வைத்து பார்க்கும் பொழுதும் மற்ற ஒப்பிட்டு எல்லா செய்திகளையும் வைத்து பார்க்கும் பொழுதும் நீங்க மனதளவுல ஏதேனும் நிறைய பாதிப்புகள் இருந்திருக்கலாம். ஆனா அதுல இருந்து ஒரு மெச்சூர்டா நீங்க வந்திருக்கீங்க. I am more I am more matured now. அதனால மற்றவர்களுக்கு உதவி செய்யறது, மற்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறது, அதன் மூலியமாக மரியாதை உங்களுக்கு பெருக இருக்கிறது, மரியாதை கிடைக்குது அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க பிரபஞ்சம். ஆனா மொத்தத்துல பிரபஞ்சம் இங்க என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு ஏதோ சில விஷயங்கள் இருந்து சுதந்திரம் பிறக்க இருக்கு, அதன் மூலியமாக கிளாரிட்டி, எதெல்லாம் புகை மூட்டமாக இருந்ததோ அதிலிருந்து உனக்கு சில கிளாரிட்டி பிறக்க இருக்கு, சில உண்மைகள் வெளிவரலாம், சில சில விஷயங்கள் இனிமேலுதான் உனக்கு புரிய வரலாம் அப்படிங்கிறதையும் இங்க சொல்லியிருக்கிறாங்க குரூப் டூ. கடைசியாக பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல விரும்பும் ஆ செய்தி என்ன குரூப் டூ? நம்ம என்ன செய்திகளை எடுக்கிறோம், என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் குரூப் டூ. அதேதான் the world, அதேதான் ரொம்ப நல்ல செய்தி. இது வரைக்கும் நீங்க சொன்ன, நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, சவால்கள் இருக்கு, எனக்கு தெரியும், என் வாழ்க்கை இப்ப அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் இறுக்கி பிடிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்கு, இருந்தாலும் நான் மனம் தளர்ந்து போகல, முன் வைத்த காலம் முன் வைத்தபடியே தான் முன்னோக்கி போய்கிட்டு இருக்கேன், மனசை விட்டுற மாட்டேன், இறங்கி செய்யணும்னு முடிவெடுத்த விஷயங்கள்லாம் பின்னோக்கி நான் வரல, இருந்தாலும் எனக்குள்ள ஒரு சுதந்திரம் இருக்கு, அதை நான் ஆரோக்கியமாக பயன்படுத்திக்கிறேன், சில பாடங்களை கத்துக்கிட்டேன், ரொம்ப மெச்சுவர்டா இருக்கிறேன்.
நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கிறேன், நல்ல ஒரு மற்றவர்களுக்கு மரியாதை பெருகும்படி நான் நடந்துக்கிறேன். அதே தான் அந்த வேர்ல்டும் சொல்றாங்க. இனிமேலும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பாராட்டுகளையும் வெற்றியையும் பார்க்க இருக்கிறீங்க குரூப் டூ. குறிப்பிட்டவர்கள் இந்த நைட் ஆஃப் வான்ஸும் வேர்ல்டை வைத்து பார்க்கும் பொழுது, ஒப்பிட்டு சொல்லும் பொழுது பயணங்கள் நடக்க இருக்கு. இந்த பயணங்கள் எனக்கு வெற்றியை தருமா, இது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமா, நான் வளர்ந்து வருவேனாங்க அப்படிங்கிற கேள்விகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வளர்ந்து வருவீர்கள். அதோடு இந்த வேர்ல்டை வைத்து பார்க்கும் பொழுது குறிப்பிட்டவர்கள் விசா சம்பந்தமான விஷயங்களை எழுதி போட்டிருப்பீங்க. வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊரு மாற்றம் நடக்க இருக்கிறது. இது அனைத்தும் சிறப்பாகவே உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க குரூப் டூ. கடைசியாக பிரபஞ்சம் சொல்ல விரும்பும் அந்த செய்தி ஷேடோல இருந்து எடுக்கிறோம். என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. ஏதேனும் முடிவை எடுக்கக்கூடிய கட்டாயங்கள்ல நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்க அல்லது முடிவை எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருந்ததுன்னா கவனமாக முடிவுகளை எடுங்க. எந்த முடிவை எடுத்தாலும் இந்த வேர்ல்டை வைத்து பார்க்கும் பொழுது அது சரியான முடிவுகளாக இருக்கும், அது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். எதற்காக பிரபஞ்சம் உங்களுக்கு டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் கொடுத்திருக்கிறாங்க? குறிப்பிட்டவர்களுக்கு ஒன்றுக்கு இரண்டு வாய்ப்புகள் ஒன்று வரலாம். அதன் மூலியமாக முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். ஆகையால அவசரப்படாம பொறுமையாக முடிவுகள் எடுப்பதே சிறந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே தான் குரூப் குரூப் டூ. மன்னிக்கணும், நான் இடையில குரூப் ஒன்னு சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க, இது குரூப் டூக்கான செய்தி தான். அதே தான் கண்டிப்பாக குரூப் டூ ஏதோ பயணங்கள் நடக்க இருக்கு. வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டு தான் நீங்க போறீங்க. ஏன்னா உங்களுடைய முதல் செய்தி நீங்க ரொம்ப பலமாக இருக்கிறீங்க. யாரு நினைச்சாலும் கூட உங்களை உடைக்கவே முடியாது. யாரு நினைச்சாலும் கூட உங்களை வந்து கீழே பிடிச்சி தள்ளி விடணும் அப்படிங்கிறது கூட உங்ககிட்ட இதை நடக்காது. ஏன்னா நீங்க அப்படிப்பட்ட ஒரு நபர். அதனாலதான் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளோ எடுக்கக்கூடிய முடிவுகள் முதல் கொண்டும் இது வெற்றியையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியை கொடுக்கும். அதோடு குறிப்பிட்டவர்களுக்கு சிறப்பான ஆரோக்கியமான வெற்றிகரமான பயணங்கள் நடக்க இருக்கிறது. வாழ்த்துக்கள் குரூப் டூ. கடைசியாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன பார்க்கலாம். குரூப் டூ என்ன? வாவ், அவங்களே வராங்க பாருங்களேன். குரூப் டூ கிங் ஃபிஷர் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. Prosperity is flowing, have faith that you will receive it in the perfect form. என்ன சொல்ல முடியும்? நம்ம இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், அவங்க நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் வெற்றி இருக்கு, வளர்ச்சி, முன்னேற்றம், பாராட்டுகள், மரியாதை.
இனிமேலும் உனக்கு எல்லாமே நல்லா இருக்கும், கிளாரிட்டி பிறக்குது. ஏன்னா நீங்க முன் வைத்த காலை பின் வைக்கல, உன்னால உ- உங்களை யாராலுமே உடைக்க முடியாது. ஏன்னா செவன் ஆஃப் வான்ஸை வைத்து பார்க்கும் பொழுது நீங்க ரொம்ப பலம் பொருந்தியவர்கள். அதுதான் ப்ராஸ்பெரிட்டி மிகுந்தியாக, ரொம்ப மிகுதியாக இருக்க போகுது. நம்பிக்கையோடு இரு. நல்ல பக்குவமான சில விஷயங்கள் உனக்கு அமைய இருக்கு. இது அணைக்க தயாராக இரு அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க குரூப் டூ. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் டூ. நன்றி.